வணக்கம். சிந்தனைக்கு ஒரு விருந்து எனும் சிறப்பான நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் இணையதள வானொலி ஊடாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். காலச்சக்கரத்தில் இயந்திர வேகத்தில் ஓடிக்கொண்டிருக்கும் நமது வாழ்விலே சில நிமிடங்கள் நின்று நாங்கள் எங்கே ஓடுகின்றோம், இறுதியில் நமக்கு என்ன கிடைக்கப் போகின்றது என்பதனை ஒரு தரம் அவதானிப்பதற்கு அவகாசம் கொடுக்கும் ஒரு நிகழ்ச்சிதான் இந்த சிந்தனைக்கு ஒரு விருந்து. வாருங்கள், கேளுங்கள், கேட்ட விடயங்களை பற்றி சிந்தித்து பாருங்கள். இந்த நிகழ்ச்சி பற்றிய உங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஞானிகளும் மகான்களும் தமது அனுபவங்களை பாடல்கள் மூலமும் கதைகள் மூலமும் நமக்காக எழுதிவிட்டு சென்றுள்ளார்கள். ஜாதி, மதம் மற்றும் சமய நெறிகளிலே நாம் நமது நேரத்தை செலவழிக்காமல், எமது பொன்னான நேரத்தை மண்ணாக்காமல், உண்மையான மெய்ப்பொருள் எதுவோ அதனை அறிந்து அனுபவித்து இந்த வாழ்வில் வாழும் பொழுதே பரமானந்தத்தை, சொர்க்கத்தை அனுபவியுங்கள் என்று சொன்னார்கள் ஞானிகள். அவர்கள் எந்தவித ஒரு நன்மையும் எதிர்பார்க்காது தாம் அடைந்த பேரின்பத்தை நாமும் அனுபவிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் கூறினார்கள்.
ஜாதியிலே மதங்களிலே சமய நெறிகளிலே சாத்திர சந்தடிகளிலே சாத்திர சந்தடிகளிலே கோத்திர சண்டையிலே ஆதியிலே ஆதியிலே அபிமானித்து அலைகின்ற உலகீர் அலைந்தலைந்து வீணே நீர் அழிதல் அழகல்லவே. அலைந்தலைந்து வீணே நீர் அழிதல் அழகல்லவே. நீதியிலே சன்மார்க்க நிலைதனிலே ஞான நிறுத்தமிடும் தனித்தலைவர் நிறுத்தமிடும் தனித்தலைவர் ஒருத்தர் அவர்தாமே. வீதியிலே வீதியிலே அருட்ஜோதி விளையாடல் புரிய மேவுகின்ற தருணம் இது. கூவுகின்றேன் உமையே, கூவுகின்றேன் உமையே, கூவுகின்றேன் உமையே.
பணம்தான் எல்லாம் என்று வந்துவிட்ட இந்த காலகட்டத்திலே யாராவது உங்களது வாழ்வை ஆனந்தமயமாக்குங்கள் என்று கூறினால் உடனே நமக்கு சந்தேகம்தான் வருகின்றது. இவர் ஏன் இதனை செய்கின்றார், இதனாலே இவருக்கு என்ன நன்மை என்றுதான் நாங்கள் எண்ணுகின்றோம். ஆனால் உண்மையிலே பார்த்தீர்கள் என்றால் நீங்களும் அதனைத்தான் செய்கின்றீர்கள். நாம் எல்லோரும் அதனைத்தான் செய்கின்றோம். நீங்கள் ஒரு மிகவும் அற்புதமான கதையம்சம் நிறைந்த இனிமையான பாடல்கள் நிறைந்த ஒரு திரைப்படத்தை பார்த்துவிட்டு வருகின்றீர்கள். உங்களது நண்பர்களை சந்திக்கும் பொழுது என்ன கூறுவீர்கள்? நான் ஒரு மிகவும் நல்ல திரைப்படத்தை பார்த்தேன், நீங்களும் விரும்பினால் சென்று பாருங்கள் என்று கூறுவீர்கள். இதனாலே உங்களுக்கு யாரும் பணம் தரப்போவதில்லை அல்லது பாராட்டு விழா வைக்கப் போவதும் இல்லை. படம் எடுத்தவருக்கே தெரியாது நீங்கள் அவரது படத்தை பற்றி உங்களது நண்பர்கள் எல்லோருக்கும் கூறிக்கொண்டிருக்கின்றீர்கள் என்று தெரியாது. ஆனால் உங்களுக்கு அதனாலே ஒரு மகிழ்ச்சி, நான் பெற்ற இன்பம் மற்றவர்களும் அடைய வேண்டும் என்று எண்ணுகிறீர்கள். இங்கும் இந்த சிந்தனைக்கு ஒரு விருந்து எனும் நிகழ்ச்சியில் ஒரு எளிமையான செய்தியை உங்கள் முன் வைக்கின்றோம். ஐந்தறிவுள்ள காகங்கள் கூட உணவை கண்டதும் மற்ற காகங்களை கரைந்து உண்பதற்கு அழைக்கும் பொழுது ஆறறிவுள்ள நாம் அவ்வாறு செய்யவில்லை என்றால் அது அழகாக இருக்காதல்லவா?
யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் வான் பற்றி நின்ற மறைப்பொருள் சொல்லிடின். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் வான் பற்றி நின்ற மறைப்பொருள் சொல்லிடின். ஊன் பற்றி நின்ற உணர்வுறும் மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே. ஊன் பற்றி நின்ற உணர்வுறும் மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே.
பலரும் பல விடயங்களை பற்றி பேசுகின்றார்கள். ஆனால் மிக பெரும் வித்தியாசம் ஒன்றை நாம் கண்டுகொள்ள வேண்டும். ஒரு இடத்திலே தண்ணீர் பந்தல் என்று பலகையில் பெரிதாக எழுதப்பட்டுள்ளது. ஆனால் அங்கே கொடுப்பதற்கு தண்ணீர் இல்லை என்றால் அதனாலே யாருக்கு என்ன பிரயோசனம்? அங்கு தண்ணீரை பற்றி ஒருவரால் பேச முடியும். ஆனால் தாகம் உள்ளவனுக்கு தண்ணீர் கொடுக்க முடியாது. இது ஒரு மிக பெரிய வித்தியாசம். இன்னொரு முறையில் பார்த்தோம் என்றால், நீங்கள் ஒரு உணவகத்திற்கு செல்கின்றீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். அங்கு உணவு இருந்தால் வேறு விடயங்கள் பற்றி பேசுவதற்கோ விவாதிப்பதற்கோ அவசியமில்லை. பசியாக உள்ளவர்கள் அங்கு வந்து வாயார உண்டு மகிழலாம். பெரிதாக உணவகம் என்று எழுதப்பட்டுள்ளது. ஆனால் அங்கு பரிமாறுவதற்கு உணவு இல்லை என்றால் அங்கு பல விடயங்கள் பேசப்படும். ஆனால் உணவு கிடைக்காது. இங்கு விடயம் அனுபவத்தை பற்றியது. கடவுளை பற்றி உரையாடுவது இலகு. ஆனால் கடவுளை, அந்த சக்தியை, நம் உள்ளே உள்ள கடவுளை உணர வைப்பது கடினம். யாரிடம் அந்த வழிமுறை இல்லையோ அவர்கள் பெரிய பெரிய கதைகள் கூறலாம், விவாதிக்கலாம். ஆனால் அந்த உணர்வை அனுபவிக்க வைக்க முடியாது. யாரால் அந்த அனுபவத்தை அனுபவிக்க வைக்க முடியுமோ அங்கு விடயம் முற்றிலும் வேறுபட்டதாக இருக்கும். கடவுள் எல்லா இடமும் நீக்கமற நிறைந்துள்ளார் என்று கூறுவது மிகவும் சுலபம். ஆனால் உள்ளத்திலே வீற்றிருக்கும் கடவுளை உணர வைப்பது எளிதான காரியமில்லை. மனிதனை பொறுத்தவரையில் எதுவரை அவன் அதனை அனுபவிக்கவில்லையோ அதுவரை ஒன்றுமே நிறைவாக இருக்காது. ஒரு விடயத்தை பற்றி படிப்பதால் எழுதுவதால் நாம் அதனை கொள்கை அளவில் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் அதன் மூலம் அனுபவம் ஏற்படாது. நீங்கள் ஒரு சைக்கிள் ஓட வேண்டுமென்றால் மணிக்கணக்காக எவ்வாறு பெடலை அழுத்த வேண்டும், எவ்வாறு நேரே பார்க்க வேண்டும் என்றெல்லாம் கூற முடியும். ஆனால் நீங்கள் ஒரு சைக்கிளில் ஏறி அமர்ந்து அதனை ஓட முயற்சிக்கும் வரை அது எவ்வாறு இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள மாட்டீர்கள். சகஜோ என்ற ஞானி என்ன கூறினார்? எல்லோருடைய உள்ளத்திலும் கடவுள் உள்ளார். அவர் பலவித வடிவங்கள் எடுத்துள்ளார். அரசன், ஏழை, தாழ்த்தப்பட்டவன் என்ற பேதம் இல்லாமல் எல்லோருடைய வீட்டிலும் விளக்கு ஒரே மாதிரித்தான் ஒளி வீசுகின்றது என்று கூறினார். இதனுடைய அர்த்தம் என்ன?
வெளியே ஒவ்வொருவருடைய உடலும் வித்தியாசமாக உள்ளது. ஆனால் விளக்கு ஒளி வீசும் பொழுது நான் அரசனின் வீட்டில் உள்ளேன், எனவே கூடுதலாக ஒளி வீசுவேன். நான் ஏழையின் வீட்டில் உள்ளேன், எனவே குறைவாக ஒளி கொடுப்பேன். நான் தாழ்த்தப்பட்டவன் வீட்டில் உள்ளேன், எனவே ஒளியே கொடுக்க மாட்டேன் என்று கூறுவதில்லை. அது எல்லோருக்கும் ஒரே மாதிரித்தான் ஒளி கொடுக்கின்றது. அது போன்றுதான் எல்லோருடைய உள்ளத்திலும் அந்த பரம்பொருள், அந்த சக்தி வீற்றிருக்கின்றது. புரிந்து கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், உண்மையான கோயில் எங்குள்ளது? உண்மையான கோயில் என் உள்ளே உள்ளது, உங்களின் உள்ளே உள்ளது. இன்று நாம் ஒரு மனிதனின் முகத்தை வைத்து, அவர்கள் அணிந்திருக்கும் உடையை வைத்து, அவர்களது பெயரை வைத்து அவர்களுக்கு மரியாதை கொடுக்கின்றோம். எதுவரை ஆபத்து விபரீதம் ஒன்றும் ஏற்படவில்லையோ அதுவரை நமது பெயர் புகழ் என்று கூறி பெருமைப்படுகின்றோம். எனது பெயர் ரமேஷ், எனது பெயர் சுரேஷ் என்று கூறுகின்றோம். ஆனால் ஒரு பள்ளத்திலே விழும் பொழுது ரமேஷை காப்பாற்றுங்கள், சுரேஷை காப்பாற்றுங்கள் என்று நாம் கூறுவதில்லை, என்னை காப்பாற்றுங்கள் என்று தான் கூறுகின்றோம். அப்பொழுது அந்த நேரத்திலே நாம் நமது குலம் கோத்திரம் எல்லாவற்றையும் மறந்து யாராவது காப்பாற்றுங்கள் என்று கூறுகின்றோம். இதுதான் உண்மை. ஏனெனில் நம் மீது துன்பத்தின் சுமை ஏறும் பொழுது எதனை சுகம் என்று எண்ணி அதன் பின்னாலே ஓடினோமோ அவை எல்லாவற்றையும் விட்டுவிடுகின்றோம். அப்பொழுது நம்மிடம் எஞ்சி இருப்பதெல்லாம் நாமும் நமது இந்த உயிர் வாழ்க்கையும் மட்டும்தான். இந்த மூச்சு வந்து போகும் வரை நீங்கள் மனிதனாக இருப்பீர்கள். மனிதன் என்ற ரீதியில் நாங்கள் பல விடயங்களை செய்கின்றோம். ஆனால் நாங்கள் ஒரு விடயத்தை நிச்சயம் செய்ய முடியும். அதுதான் நம் உள்ளத்தில் வீற்றிருக்கும் வல்லமை பொருந்திய எல்லோருக்கும் ஒன்றாக விளங்கும் எல்லை இல்லாத அந்த மெய்ப்பொருளை இந்த புத்தியினாலே விளங்க முடியாததை நாங்கள் அறிந்து கொள்ள முடியும், அனுபவிக்க முடியும் என்று நாம் அந்த பொருளை அனுபவிக்கின்றோமோ அன்று நமது வாழ்வு பயனுள்ளதாகும். நாம் நமது வாழ்வை பயனுள்ளதாக்க விரும்புகின்றோம். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு நன்றாக படி, நன்றாக படித்தால் நல்ல வேலை கிடைக்கும், நல்ல வேலை கிடைத்தால் திருமணம் நடக்கும், நல்ல குடும்பம் அமையும், நீ மகிழ்ச்சியாக இருப்பாய் என கூறுகின்றார்கள். இதனைத்தான் எல்லோரும் கூறுவார்கள். அந்த பிள்ளையும் படித்து நல்ல வேலையும் கிடைக்கின்றது. எல்லாம் கிடைத்த பின்னும் உள்ளே ஏதோ ஒன்று வெறுமையாக உள்ளது. இந்த மனத்தை எவ்வாறு வசப்படுத்துவது? பானையின் உள்ளே தண்ணீர் உள்ளது. ஆனால் தண்ணீர் இல்லாமல் பானை செய்ய முடியாது. அதுபோல மனம் ஞானத்துக்கு கட்டுப்படுகின்றது. ஆனால் குரு இல்லாமல் ஞானம் கிடைக்காது என்று சொல்லப்பட்டுள்ளது. ஒரு பானையை மக்கள் வாங்கி கொண்டு போகின்றார்கள். ஆனால் அந்த பானை முன்னர் களிமண்ணாகத்தான் இருந்தது, சகதியாக இருந்தது. அந்த சேறு சகதி தண்ணீரினுள்ளே விழுந்தால் அது தண்ணீரையே அசுத்தப்படுத்திவிடும். உடையில் பட்டால் மக்கள் அதனை கழுவி விடுவார்கள். ஆனால் குயவனோ அதே களிமண்ணை எடுத்து தண்ணீர் ஊற்றி பிசைந்து பானை செய்கின்றான். அதனை நெருப்பிலிட்டு காய வைத்த பின்னர் அதனுள் தண்ணீர் விட்டால் இப்பொழுது அது சகதியாகாது, சேறாகாது. இப்பொழுது அதன் வடிவம் முற்றாக மாறிவிட்டது. அதனுடைய இயல்பு முற்றாக மாறிவிட்டது. முன்னர் தண்ணீரை அசுத்தமாக்கிய அந்த சேறு இப்பொழுது தண்ணீர் அசுத்தமாகுவதிலிருந்து பாதுகாக்கின்றது. மக்கள் சேற்றை தொடவே விரும்ப மாட்டார்கள். ஆனால் இப்பொழுது அந்த பானையை தலையின் மேல் வைத்து கொண்டு செல்வார்கள். இதே போலத்தான் குரு என்னும் குயவன் நமக்கு கிடைக்கும் பொழுது அவர் ஞானம் என்னும் தண்ணீரை ஊற்றி அறியாமை என்னும் சேற்றை பிசைந்து ஆர்வம் என்னும் நெருப்பில் பக்குவம் செய்யும் பொழுது நமது இயல்பு மாறிவிடுகின்றது. நமது வாழ்விலும் இதுதான் நடைபெற வேண்டும்.
தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே.
மீண்டும் மேலும் ஒரு சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.